இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஃபோன் வந்து சுங்கடேஷன் ஒரு ஃபோன் பண்ணி அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு நான் சந்திச்சிருந்தேன் சந்திச்சிருக்கேன் இப்போ முன்னாடி சொன்னாங்க சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க வேட்பாளையை வந்து ஒரு லட்சம் பதிவு வந்து வித்திருக்கு அதுக்கு ஒரு விழா நடத்துறோம் அப்படின்னா ஒரு லட்சமா எனக்கு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்போ பொன்னியின் செல்வன் சார் பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் பூ சார் இது சூப்பர் சார் சூப்பர் அந்த விழாவை நான் வச்சுக்கிறோம் சொல்லும்போது சொன்னாங்க சார் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கீங்க அந்த நிறைய பேர் கேட்குறாங்க பிஜனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது கேட்கறதா இதுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மொத்தமாக கேட்பாங்க அதுவும் எனக்கு நல்லா தெரியும் நான் உங்களை வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நான் கொடுக்க மாட்டேன் பட் நீங்கள் வந்தா அது நல்லாயிருக்கும் நீங்கள் வரலன்னா கூட நான் உடனே திசைங்க அந்த மாதிரி இருந்ததும் அவருடைய அப்ரோச் சரி சார் நான் வந்து வரேன் பட் நான் வந்து புக்கு படிக்கலையா சார் ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நான் படித்திருக்கேன் ஃபுல்லாக அது ஏன் படிக்கலையை நான் அப்புறம் சொல்கிறேன் செல்லும் போது இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புகிறேன் நீங்கள் கதையை கேளுங்கன்னு சொன்னாங்க ஸோ சினிமா பார்த்து கதை சொல்கிற மாதிரி சினிமா பார்த்தா எப்படி இருக்கும் சினிமா பார்த்தவங்க கதை சொன்னால் எப்படி இருக்கும் இல்லை சார் நான் அப்புறம் இது பண்ணுறேன் பட் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து தலைமை திறமை அப்படியெல்லாம் நீங்கள் வந்து போட்டுங்க நீங்கள் பார்த்துக்குங்க நான் இங்கே வந்து வந்திருக்கவங்கல்லாம் நீங்கள் பார்த்தா நல்லா தெரியுத எல்லாம் வந்து வாசகர்கள் எல்லாம் வந்து இலக்கியவாதிகள் பெரிய வந்து லர்னட் பீப்பல் ஸோ இங்கே வந்து நான் வந்து நான் பேசிட்டுருக்கேன் ஸோ இவங்க சொல்கிறான் முதல்ல படி சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன் மறுபடியும் சொல்லணும் நான் அதாவது அறிவு சொல்லும் என்ன பேசணும் அண்ட் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும் அங்கே அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும் உன் அனுபவம் சொல்லணும் எது பேசணும் எது பேசக்கூடாது இப்போ இதை பார்த்தா இதே வந்து பல மாதங்கள் முன்னாலே வந்து இதே கலைவாழ்ந்த ரங்கம் இங்கேயே வந்துட்டு ஐயப்பா வேலு அவர்கள் வந்து கலைஞர் பற்றி தொகுப்பு கேட்கிற வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க வானிலங்கும் பதவி அமைச்சர் கூட அவங்க வந்து இருந்தாங்க ஸோ அது வந்து எல்லாம் வந்து எல்லாமே ஐஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவர் வந்திருந்தாங்க நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமாஜிக்கிறேன் அது வந்து ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் வந்து அது ஸ்கூல் விட்டு கிளாஸ் விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான் அப்படி இருந்தால் கூட ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு ஓல்டு பீப்புளோ அவங்கெல்லாம் தூண்கள் அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு திஸ்டிங் இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பாட்டியும் வந்து அவ்வளோ திஸ்டிங் தேராது அது தூண்கள் மட்டும் இல்லை சிகரம் கூட அந்த மாதிரி சொல்லணும் சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து அதை என்னடா இது ஸோ இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு இந்த மாதிரி எதுவும் மிஸ்டே பண்ணிடாத ஆனந்த விகடன் சூரிய விகடன் பார்த்துக்கோம் எல்லாரும் வந்து சிக்கருக்கு நினச்சிடாது பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது எல்லாம் ஓகே சங்கர் சார் இந்த படம் அவரை கூப்பிட்டுருக்காங்க உதய சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர் அந்த புக்கு வந்து நம்ம மாபெரும் சபின் புக் அப்படி எடுத்துருக்காங்க கோபிநாத் பற்றி ஒரு திறமை பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம் அண்ட் ரோகிணி சாரி ரோகிணி பற்றி நான் பேச சொல்கிறேன் ரொம்ப அறிவாளிமா ரோகிணி அண்ட் சமூகத்துக்குமே நான் உள்ளவங்க அவங்க பேசியிருக்காங்க சரி ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிட்ணுன்னா சிவகுமார் இருக்காருப்பா அருமையாக என்ன பேசுறதாரு எவ்வளோ படிச்சிருக்காரு என்ன பண்றாரு மகாபாரதத்தை வந்து அப்படியே சிக்ஸ் ஹவர்ஸ் ஹாட் சாஃப்ட் ஹிம் இந்த ஏஜ்ல வந்து கண்டினியூஸ் அது குரல் பற்று எதை பற்று அவரையும் கூப்பிட்டுக்கலாமா ஆ அது வேற என்ன சரி கமல்ஹாசன் எவ்வளோ அறிவாளி எவ்வளோ படிச்சிருக்கார் அவரே கூப்பிட்டுருக்கலாமே அதெல்லாம் ஒட்டுட்டு இன்னும் எழுபத்தஞ்சு வயசுலையும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர இந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி யாரும் இருப்பாங்க ஜாகிரதையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நண்பர்களே வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலேயே வந்து இயங்குது கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத கதை இல்லாத கதையை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை எந்த ஊரும் இல்லை அது நம்ம நாட்டில் ஒரு தெருவுக்கு ஒரு கதை இருக்கும் இங்கே இத்தனை பேர் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையாக இருக்கும் வாட் இஸ் ஹிஸ்டரி ஹிஸ் இஸ் ஹிஸ்டரி புத்தகங்கள் வந்து படிக்கிறவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அருமை அருமையான ஒரு ஹாபி அது அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த வந்து அந்த ஹாபி அந்த பழக்க ரசிக்கிறது அந்த புத்தக பக்கத்துலேயே இருக்கும் அப்போ நீ எடுத்து சும்மா திறந்து பாரு உனக்கு பல விஷயங்கள் சொல்லுவேன் பல பேர் அறிமுகப்படுத்துகிற உன்னை சிந்திக்க வைக்கிற சிரிக்க வைக்கிற போக்குற அப்படின்னு சொல்லுவாரு ஸோ அந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து ராமகிருஷ்ணாஷ்டத்தில் படிக்கும்போது அங்கே வந்து சண்டே சண்டே வந்துட்டு ஒன் ஹவர் பக்கம் படித்து தான் ஆகணும் படித்ததை நாங்கள் சொல்லணும் அப்போது வந்து அந்த பழக்கம் அதுக்கப்புறம் அம்புலி மாமாலிருந்து சரி துப்பணியம் கரைகள்ல இருந்து பெரிய பெரிய நாவலிஸ்ட் அந்த கடத்துல பெரிய பெரிய நாவலிஸ்ட் இருக்காங்க அதில் வந்து மிக சிறந்த லாங்குவலிஸ்ட்டு வந்து மூணு நாலு பேர் தமிழியன்ஸ் மாஸ்டர் வெங்கடேஷ் அய்யங்கார் கே வி ஐயர் ஜிபி ராஜரத்னம் கைலாசம் எல்லாம் மிகப்பெரிய எழுத்தாளர் இருக்கிறவர் அங்கெல்லாம் ஸோ அதில் வந்துட்டு வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு அருமையான ஒரு அது வந்து ஒரு பருவான்னு சொல்லி நாவல் எழுதிருக்காரு முப்பத்தாறு லாங்வேஜில் வந்து அது ட்ரான்ஸ்லேட்டாக இருக்குது ஜப்பான் சைனீஸ்லேருந்து அதாவது மகாபாரத் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும் சரித்திரம் புராணம் மாதிரி இல்லை அது எல்லாத்துக்கும் இருக்குது அருமையான புஸ்தகம் ஸோ இன்னும் நிறைய இருக்குது அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு கேவி சார்ந்த தமிழ் படிக்கணும்னு சொன்னால் தமிழ் கற்றுக்கணும் அப்பா சொல்லிட்டு அதுக்காக வந்து ஜாவர் சீதாராமன் எழுதுனா உடல் பொருளாகிறது ஆனந்தி ஸோ ஒரு மர்மமான புக்கு அதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கே ஜானியராமன் பாரதசாரத்தி சிவசங்கரி இந்து மதியிலிருந்து ராஜேஷ்குமார்லேருந்து அண்ட் நம்ம ஜெயகாந்தன்லேருந்து பல புத்தகங்கள் ஜெய்காந்தரை பற்றி ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து நாவலிஸ்ட்டு ஏன்னா அவருடைய நடை அவருடைய கேரக்டர்ஸ் அவர் எடுத்துக்கிற அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு குப்பத்தை பற்றி ஒரு கதை எடுத்து சொன்னேன் அந்த குப்பத்தை ஒரு வண்ணிக்கிற விதம் அந்த கேரக்டர் பேசுகிற விதம்லாம் பார்த்தா இவர் வந்து குப்பத்துலேயோ பிறந்து வளர்ந்துருப்பாரோ அப்படின்னு தோணும் ஒரு பிராமணன் பற்றி ஒரு கதை தசி எடுத்துனா சொன்னால் இவர் அக்ரகத்தில் வந்து பொறுத்திருப்பாரோ அப்படின்னு தோணும் யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது அந்த புத்தகம் நான் படித்த அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதுனா தெரியாது பட் அவனுக்காக படம் புக்கு புக்கு படித்த பிறகுதான் ஒரு மூணு நிமிஷம் அவனுக்காக அழுது அந்த மாதிரி ஒரு புத்தகம் அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன் அது படிக்கும்போது கண்ணில் இருந்த ரத்தம் வரும் நம்ம வந்து வரலாறு எப்படியெல்லாம் அதே நாட்டுக்காரங்க வந்து நம்மளை இம்சைப்படுத்தினா எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும் என்ன ரீசன் ஓன்லி திங் இஸ் நோ யூனிட்டி தான் அதுக்கப்புறம் கணதாசன் அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம் அது சரித்திர பதிவு படங்கள் புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அதில் வந்து சாண்டிலியன் கடல்புறா யவன ராணி இந்த சாண்டில் மாதிரி ஒரு ஹீரோயிஸம் வந்து வீரரசம் யாரும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது சிங்கார இருந்தா கூட அவ்வளோ அர்த்தம் இருக்கும் அவ்வளோ காவியமாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லா சொல்லுவாங்க சாண்டில் அதுக்கப்புறம் என்னுடைய ஆசான் குரு கல்கி பொன்னியின் செல்வன் இது வந்து எனக்கு தெரியும் எனக்கு ஒரு நண்பன் வந்து சொன்னாங்க ரஜினி உங்களுக்கு வந்து இந்த பிடிக்குவேன் வேலுப்பாணி அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன் எழுதியிருக்காங்க ஆனந்த வெங்கடல்ல அதை நீங்க படிச்சீங்களா இல்ல படிக்கல அதை நீங்க படிங்கன்னு சொன்னாங்க சரி அதை படிச்சு அப்படியே வந்து திருப்பி பார்த்து புக்கு பார்த்தா ஹேட்ஸ் ஆஃப் மணியம் சின்ன என்ன ஓவியம் ஒன்னொன்னு பார்த்தா அவ்வளவு ஒரு அந்த மாதிரி எவ்வளவு புகழ்ந்தாலும் கம்மி தான் அதுக்கப்புறம் அப்படியே அதை வந்து அதை படிச்சுட்டு வரும்போது அந்த கபிலன் கம்ப்ளீட்லி கபிலர் வந்து மகா பண்டித்தர் வந்து தன்னை தான் அறிந்த ஒரு மனிதர் கம்ப்ளீட்லி ஒரு பெரிய பண்டித்தர் அவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த இவனுடைய பாரியோட எல்லாம் சொன்னாங்க அப்படி தான் அதான் வந்து அது பார்க்கணும்னு சொல்லி அது போகிற வழியை வந்து அது உடனே அந்த நீலன் வந்து அவர் கூட்டிகிட்டு போகும்போது அது உடனிருக்கிறாங்க பாருங்கள் எப்போவுமே வந்து கதாசிரியர் எங்கே வந்து நிற்கிறா அப்படின்னா அவன் எடுத்த களம் நம்ம இந்த நம்ம தினமான சொல்கிறவங்க தான் பேக் ட்ராவ் எடுத்த களம் வந்து நீ எப்படி விவரிக்கிற எப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லி கரெக்டாக பண்ணால் வாசகர் வந்து உன்னுடைய பிரபஞ்சத்தில் வந்து உட்கார வச்சுட்டிங்கன்னு சொன்னால் நல்ல கேரக்டர்ஸுக்கு ஒரு சொன்னால் அவங்களே கொண்டு போடுவாங்க அது வந்து அந்த கபிலர் வந்து அந்த நீலன் கிட்ட வந்து அந்த வேலைப்பாறை வேல்பாடி பத்தி வந்து பேசுறது நான் முதல்ல வந்து பார்த்து சின்ன அந்த வேல்பாடி அப்படின்னு சொன்னா வந்து ஆக்சுவலி இந்த முல்லைக்கு தேர் கொடுத்த வேல்பாடு தானே அப்படின்னு நினைச்சு இல்லப்பா இது வீர சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது சாரி படிக்க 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 அவங்க வந்து அந்த யூஸ் பண்ற வார்த்தைகள் இவர் அந்த வள்ளி முருகன் அந்த மரம் ஜஸ்ட் அப்படியே இருக்கு இந்த இசை பார்த்தா டச் பண்ணி இசை பார்த்தா அந்த பூ எடுத்து என்ன ஒரு இமேஜினேஷன் சங்கர் சொல்ற மாதிரி அப்படியே நம்ம வந்து ஒரு சொல்லிவிட்டேன் ஜஸ்ட் நீங்கள் அது போகலாம் அதே மாதிரி அந்த இன்ட்ரொடக்ஷன் அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட் ஆவா மருத அந்த மக்கள் மொழோடு வந்து அந்த இயற்கையோடு அவங்க சேர்ந்து அவங்க எப்படி வாழ்கிறாங்க அதெல்லாம் வந்து வர்ணிக்கும்போது அது ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி ஒரு இடத்து ஆஃப்டர் ஆஃப்டர் நம்ம கல்கி கப்புறம் அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அந்த மேல்பாறியை வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறார் இல்லை கப்ளர் சரி நம்ம வந்து வரை வரைக்கும் அது எவ்வளோ வேணாலும் பார்த்துருக்கோம் அதில் வந்து வீட்டுக்கு வந்து யாராவது வந்து நம்ம முக்கியமான ஆளுங்க வந்தால் வீட்டுக்கு வாசலில் வந்து ஒரு இருக்கிறோம் இல்லை முதல்ல வந்து நம்ம ஆளுங்க வந்து ராஜா சொன்னால் அங்கேயே வந்து ஒருப்பாங்க இல்லைன்னு சொன்னால் நம்ம அவைய வந்து பாண்டிய ராஜன் எப்படி வர ஃபுல்லாக சகல வந்து மேலே தாளங்களோட வந்து கொண்டு போகிறான் பட் ராஜா வந்து அவனுடைய தோல் மேலே உட்கார வச்சு அப்படியே பாய்ந்து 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 போகிற அந்த இது அருமை அருமை அதுக்கப்புறம் அந்த அந்த கூத்து அதில் சொல்கிறது அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வந்து அந்த கோழியா அந்த கோழி ஆமாம் அது பிடிக்கிறதுக்கு வந்து எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க அது பண்ணி அந்த பாடியோட உட்காந்து மது இறந்து சாப்பிட்றது அப்படிங்கிறத பார்த்து இதுக்கே வாயில் ஊர் தண்ணி ஊத்தகம் நான் அப்படி படிக்கணும் அப்புறம் படிக்கணும் சொல்லி எடுத்து வச்சார் அதுக்கு காரணம் என்னன்னா நைன்டி சிக்ஸ்ல வந்து நரசிம்மராவ் ராவ் ஜி பிரைம் பிரைமினிஸ்டர் ஒரு இதுக்காக அவர் வந்து மீட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது அன்பன் மாட்டி அப்போது வந்து நம்ம தான் வரணுமா வேண்டாமான்னு சொல்லி அவர் வந்து சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க நான் வந்து எஜுடேட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது ஒரு சொன்னார் பார்ப்பா எனக்கு வந்து இந்த பாலிடிக்ஸே வரு்சி ஸோ இந்திராஜி முடிஞ்ச உடனே நான் வந்து கம்ப்ளீட்லேயே வந்து கண்டாலாம் மகாராஷ்டிரா மாமில் கண்டால வந்து ஒரு மூணு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன் ஒரு பத்து மாடுங்க இருக்குது ஒரு சமையல் ஒரு தோட்டக்காரர் ஒரு டிரைவர் அவ்வளோ தான் சரியா சரியாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் புக்ஸுங்க அவர் வந்து அவர் அவர் ஏழு எட்டு லாங்குவேஜ் தெரியும் இருக்கு இங்கிலீஷு தெலுங்கு மராட்டி ஹிந்தி அவ்வளோ புத்தகங்களை வாங்கி வச்சிருக்கேன் அங்கே போயிட்டு ஃபுல்லாக அதை படிச்சுட்டு அந்த இதுலேயும் இருக்கணும்னு ஆசை தான் எனக்கு ஆனால் வந்து இந்த மாதிரி அரசியலில் வந்து ராஜீவ்காந்தி இதாக நான் வந்து இப்படி ஆயிடுச்சி அப்படின்னு சொன்னாங்க ஏன்னா அதெல்லாம் விட்டாடுச்சு இந்த புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனாங்க அது மைண்டு போயிடுச்சு எனக்கு நைன்டி சிக்ஸ்திலிருந்து இப்போ நல்லா புக்கை கிடைச்சா ஓய்வு எடுத்த பிறகு அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அதெல்லாம் படிக்கணும்னு ஆசை அதுதான் வந்து அந்த புக்கு நான் படிக்கல எனக்கு அதை எடுத்து வச்சிருக்கேன் ஸோ கல்கியாவது நம்ம பார்க்க முடியல ஸோ நம்ம வந்து நம்ம இந்த நம்ம இந்த காலத்து கல்கியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஒரு நண்பரை சொல்லி நான் நம்ம முகேஷன் சார் வந்து சந்தித்தேன் அவர் மீட் பண்ணும்போதே அந்த ஒரு சிரிப்பு கண்ணுக்கு அப்படியே இல்லாத ஒரு சிரிப்பு அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்ல அது இதயம் எவ்வளோ நீட்டாக இருக்குது எவ்வளோ கிளீனாக இருக்குது அப்படிங்கிறது சிரிப்புலே தெரியுது அழகு முகத்தில் சரியோ சொல்லுவாங்க இல்லையா அப்படி அந்த கண்ணு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சோன்னா அப்படியே நட்சத்திரம் மாதிரி மின்னது கண்ணம் அதான் வந்து கம்ப்ளீட்லி இன்னும் அந்த ஆஹ் நெசு இருக்கு ஓ அப்படிங்கிற வந்து அந்த எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க அந்த வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு அணமும் ஒவ்வொரு நிமிஷமும் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த கண்ணுலேயே தெரியுது அப்படி அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹீ இஸ் தேர் பாஷ்வார்போர்ட் கிடையாது பேக் கிடையாது முன்னாடி கிடையாது முன்னாலே கிடையாது ஹீ இஸ் தேர் வெரி மச் முகோர வார்த்தையும் அப்படியே கேட்குறாரு அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அருமையான மனிதர் அவ்வளோ வந்து இவராக எழுதியிருக்காரு அப்படி தோணும் அப்போ நான் கேட்டேன் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கு எனக்கு சார் அதெல்லாம் வந்து சொன்ன இதாகும் அவரை சுழ்த்துருப்பாங்க நிறையா அண்ட் அடுத்தது என்னான்னு கேட்டேன் நான் ஊங்கத்தேவன் பாண்டியனோட தம்பி ஊங்கத்தேவனா அவன் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய இது அது எழுதலாம் வந்து இருக்கேன் ரொம்ப டைம் வேணும்னு சொன்னாங்க அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ அவர் பேசின பிறகு அது மட்டும் இல்லை இலக்கிய வாத்தியம் பிஸ்ட் வகுதியும் இல்லை அவருக்கு நல்ல அரசியல்வாதி கூட என் கம்யூனிஸ்ட் உங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு ஒரு கொள்கை சித்தாந்தம் ஒரு பைலாஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க ரங்கராசர் தான் வந்திருக்காங்க டிக்க கே அருமையான நண்பர் சார் வந்து நிறைய பேரை வந்தப்படுத்துறாங்க அதில் வந்து ரொம்ப முக்கியமானவர் வந்தது டி கேஆர் அவர்கள் ஏ ஹைலி ரெஸ்பெக்டட் த ஃபார்மர் பார்லமெண்டரியன் ஸோ ஒரு வாட்டி வந்து டெல்லி போகும்போது அவருக்கு கூட உக்காந்து என்ன போயிட்டு இருந்தேன் எத்தனை பார்லிமெண்டரியன் வந்து அவர்கிட்ட பெரிய ஆளுங்க வந்து அவர்கிட்ட உட்காந்து அவருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கௌரவமாக இருந்தது ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு தோழர்கள் அந்த காம்பேட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவரை வந்து மதுரையில் நிற்க வைச்சாங்க பாருங்க அதுக்கு அவங்களும் முதல்ல தான் பாராட்டுறேன் கம்யூனிஸ்ட் லீடர்களை கொடுத்து தான் பாராட்டுறேன் ஸோ அங்கே வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு சொன்னார் கம்ப்ளீட்டாக அவர் அவருடைய வெற்றி எஸ் இந்த சேர் டைம் பாரி பற்றி சொன்னீங்கல்ல வாரி வாரி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் பாரிக்கு எவ்வளோ பெரிய இது கொடுத்துருக்கீங்க அதான் உங்களுக்கு எம்பியாக வாரி கொடுத்தா எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அண்ணா நிற்கிறாங்க அண்ணா எவ்வளவு பெரிய ஆளுமை பெரிய மனிதர் கட்சிக்கு பெரும் பெரும் தலைவர் என்ன பேச்சாளர் அவர் பேசின பிறகு கலைஞர் ஆகட்டும் ஆகட்டும் சம்பத் ஆகட்டும் நடராஜன் ஆகட்டும் யார் பேசினா கூட சம்பத் ஆகட்டும் யார் பேசினா கூட வந்து இதாகாது ஒரு ஒருத்தர் அந்த மாதிரி பேச்சு அதுக்கப்புறம் அண்ணா பேசுவார் இவங்க பேசினதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படி ஆடுவான் அவர் வந்து தோற்று போயிட்டாரு கலைன்னு ஜெயிச்சாரு ஏ பராசக்தி மனோகரா மந்திரி குமாரி தமிழ் மக்கள் கலை வந்து எந்த வகையில் இருந்தாலும் அதை ரசிக்கிறதுல வந்து மண்மறை அந்த கலை எங்கே இருந்தால் ஜாதி மதம் பேதம் மொழி எல்லாம் இருந்தால் தலைமையிலே ஆட்ஸ் ஆஃப் உங்க கால்களை தான் உணங்குறேன்